தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே ஞானத்தை தேடு பகுதியில் குறளை பார்ப்போம். வண்ணமில்லா வடிவை அறிந்தபின் விண்ணவர் ஆகும் உடம்பு. வண்ணமில்லா வடிவு என்றால் வெள்ளையாக உள்ள ஒளி. அதை பார்த்தபின் தேவர்களுக்கு உண்டான உடல் போல் நமக்கு அமையும். வெற்றிக்கு நேரே ஒளிகாணில் முற்றும் அழியா உடம்பு. புருவத்தில் தூய ஒளியை கண்டால் அழியா உடல் கிடைக்கும். தூய ஒளி வெள்ளை ஒளி. புருவத்துடை இருந்து பக்கம் புண்ணியனை காணில் உருவமற்று நிற்கும் உடம்பு. புருவத்தில் இருக்கும் ஒளியை கண்டால் நம் அன்னதேகம் தனித்து நிற்கும். உடலோடு நாம் இருப்பது போல் தெரியாது. ஆவி பால் போகாது அடங்கி இருந்தபின் ஓவியமாகும் உடம்பு. வெளியே போகும் அபான மூச்சை காற்றை மேலே செலுத்தி சுவாசித்து இருந்தால் நமக்கு ஓவியம் போல் உள்ள உடம்பு கிடைக்கும். ஓவியம் என்றால் என்றும் பதினாறு உடைய உடல் என்று பொருள். ஓவியத்தில் வரைந்த உடலுக்கு வயது ஏறவும் குறையவும் இருக்காது. பற்றற்ற நின்ற பரம்பொருளை சிந்திக்கில் முற்றும் அழியாது உடம்பு. எதையும் பற்றாமல் பிரம்மத்தை பற்றி சிந்தித்து தவம் இருந்தால் அழியா உடல் கிடைக்கும். மனதை பிரம்மத்தோடு பற்ற வேண்டும். அஞ்சும் அடங்கி அறிவோடு இருந்தபின் துஞ்சுவது இல்லை உடம்பு. பஞ்சபூதங்களாகிய ஐந்து தேகமும் அடங்கி அறிவோடு ஒளி உடலோடு நாம் உறவு வைத்தால் இரவா உடல் கிடைக்கும். அடிமிசை வாயு அடுத்தது ஏகி முடிமிசை ஓட முயல். உந்திக் கமலத்தில் செல்லும் வாயுவை மேல் நோக்கி செலுத்த வேண்டும். அண்ணாக்கின் வழியாக முடிமிசை தலைக்குள் இதுதான் சாகா கல்வி. அடி என்றால் தொப்புள், முடி என்றால் சிரசில் பிரம்மேந்திரத்தில். உன்னாடி வாயுதனை உடன் நிரப்பி விண்ணோடு செல்ல விடு. அவை குறள். உந்தி கமலத்தில் வாயுவை நிரப்பி அதை அண்ணாக்கின் வழியாக மேலே செலுத்த வேண்டும். விண்ணோடு மேலே சிரசுக்கு. வாசல் ஈரைந்து மயங்கிய வாயுவை ஈசன் தன் வாசலில் ஏற்று. குறள் இரநூத்தி ஐம்பத்தெட்டு. பத்தாவது வாசலாகிய அண்ணாக்கில் செல்லும் வாயுதனை ஈசன் வாசலாகிய பிரம்மந்திரத்தில் மேலே செலுத்த வேண்டும். அண்ணாக்கின் வழியாக செலுத்த வேண்டும். கொழுந்துரு வன்னி தொழுந்துரு ஒவ்வில் ஏழும் தாரையாம் இது. சுழுமுனையில் செய்யும் சுவாசம் கொழுந்துவிட்டு எரியும் தீச்சுடரை போல் இருக்கும். அதுதான் ஜோதியாக புருவத்தில் தோன்றும் நட்சத்திரம் போல்.
காலும் தலையும் அறிந்து கலந்திடில் சாலவும் நல்லதுதான். குறள் இருநூத்தி அறுபத்தி ஆறு. சுழுமுனை நாடியில் உள்ள காற்று பிரம்மேந்திரத்தில் கலந்தால் அனைத்து தன்மைகளாக அமையும், அனைத்தும் நன்மைகளாக அமையும். கால், தொப்புள், தலை, சிரசு. பேசா எழுத்துடன் பேசும் எழுத்தூரில் ஆசான் பரன் நத்தியாம். குறள் இருநூத்தி அறுபத்தி ஒம்பது. பேசா எழுத்தாகிய பிரம்மத்தோடு பேசும் எழுத்தாகிய உள்ள பஞ்சபூதங்களாக உடல் பிரம்மத்தோடு ஊரில் கலந்தால் அவனே உண்மையான ஆசான் என்று பொருள். காலும் தலையும் ஒன்றாக கலந்திடல் நாளா நிலையான நாடு. உள்ளே செல்லும் காற்று மேலே சென்று கலந்திட சுழுமுனை சுவாசம் நடந்திட தூரிய நிலை கிடைக்கும், பிரம்மேந்திர நிலை கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடைத்திட்ட வாசலின் மேல் மனம் வைத்து படைத்தவன் தன்னை பார். அடைத்திட்ட வாசல் தொப்புள் முதல் உச்சி வரை உள்ள சுழுமுனை நாடி அடைத்து வைக்கப்பட்டுள்ளது. அதன் மேல் எண்ணம் மனம் வைத்து படைத்தவனை பிரம்மத்தை சிந்தித்திருந்தால் அந்த வாசல் திறக்கும். சித் சத் ஆனந்தம். சித்து சத்து ஆனந்தம். சித்து என்றால் எல்லையில்லாத மயமானது, எங்கும் நிறைந்த வஸ்து, அதுவே பிரம்மம். சித் எந்த பொருளும் அடக்கமில்லாதது, உடல் பொருள் உட்பட அனைத்தும் அளவிடவும் முடியாது. அது எதுவோ அதுவே பிரம்மம். ஆனந்தம். நமது மனம் சித்தாகிய உடலை விட்டு மனதை எங்கும் நிறைந்த அந்த பிரம்மத்தில் வைக்க வேண்டும். அந்த பொருள் நமது உடலில் அடக்கமில்லை என்ற நிலையில் உடல் நினைப்பை விட்டு அந்த பிரம்மத்தில் நிலைத்தால் ஆனந்தமான அந்த பிரம்மம் உன் வசமாகி அந்த பிரம்மமாகிய நீ ஆகிவிடுவாய். அதுவே ஆனந்தம், ஆனந்தமயம். இந்த உடல் நீ அல்ல, ஒளி உடலே நாம். வீட்டில் பூனை வளர்த்தால் நல்ல சக்திகள் வீட்டில் இருக்காது, தீய சக்திகள் நடமாட்டம் தான் அதிகம் இருக்கும். விராலிமலையில்தான் முருகன் அருணகிரிநாதருக்கு பிரம்ம உபதேசம் செய்தார். தவறை மறைக்க தெரிந்தவன் நல்லவனாகி விடுவான், தவறை மறைக்கத் தெரியாதவன் கெட்டவனாகி விடுவான். தவறை திரித்து கொள்பவன் மனிதனாக பின் ஞானியாகவும் உருவாவான். கரப்பாம்பூச்சி, மின்மினி பூச்சி, வண்ணத்து பூச்சி என்று பூச்சிகளில் பல உள்ளது. அதுபோல மனிதர்களும் அப்படி நிறைய விதங்கள் உள்ளது. பூச்சிகள் பல உள்ளன. அந்த பூச்சிகள் பணத்தை மட்டுமே உண்டு வாழும். பணத்தை தவிர வேறு எதுவும் அவர்களுக்கு கண்களுக்கு தெரியாது. பிறந்தது முதல் அதற்காகவே உழைத்து அதற்காகவே வாழ்ந்து பின் மடிவதுதான் இந்த மனித பூச்சிகள் எண்ணம். தேனை சுற்றும் வண்டு பூச்சிகள் போல, நெருப்பை கண்டு விட்டில் பூச்சிகள் சாவது போல இந்த பூச்சிகள் எதை சொன்னாலும் கேட்காது. பணத்தை வைத்து கொண்டு பேசினால் சொன்னதை செய்யும். மகுடிக்கு மகிழ்ந்தும் பாம்பு போல, தாடிக்கு ஆடும் குரங்கு போல பணத்துக்கு மட்டுமே ஆடும் இந்த மனித பூச்சிகள். இவர்களுக்காக நாம் எப்படி ஞானத்தை போதிப்பது? இவர்களுக்கு மனித பிறவிகள் எடுத்த பிறகுதான் மாற்றம் நிகழும். வணக்கம்.